Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one Tarot in Tamil. So no contact situation, உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் டுவோர்ட்ஸ் you எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது ஷஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன், பட் கார்ட்ஸ் வந்து நம்ம இப்படி எடுக்க போகிறோம். ஸோ எது வரும் அப்படின்றது எனக்கும் தெரியாது. ஸோ let see. யா, உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் ஒரு மூட் ஸ்விங்ஸில் இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கலாம். அது எந்த மாதிரியான ட்ரஸ்ட் இஷ்யூ வேணாலும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு மேரேஜ் நடக்கிறதுல இருக்கலாம், இல்லை ரீயூனியனை பற்றின ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ. ஸோ சம்வாட் ஒரு மூட் ஸ்விங்ஸ், அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியல. அண்டு ஒரு on and off mind set, ஒரு தெளிவான மனசு இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அவங்க ஏதோ ஒரு பிளானிங்கில் இருக்காங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ண பண்ணலை இன்னும். So what they are planning, but அந்த பிளானிங்கே வந்து அவங்களுக்கு தெளிவாக இல்லை, ரைட்? ஃபைவ் ஆஃப் கப்ஸ், பாஸ்ட்டை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் அவங்களால எந்த ஒரு செயலையுமே செய்ய முடியலன்னு தான் சொல்லணும். Again on on and off. So என்ன மாதிரியான ஒரு on mood swings on and ஆஃபாக இருக்கலாம்னா, இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக ஆக்ஷன் எடுக்கிறது. ஓகே, ஒரு அட்ராக்ஷன் இருக்குது உங்கள் மேலே, ஆனால் ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு ஆன் அண்ட் ஆஃப் மைண்ட் settle இருக்காங்க. பட் கம்யூனிகேஷன் வந்து பிளானிங்லேயே இருக்குது, பட் இன்னும் வந்து அது ஸ்டெப் எடுக்கலை. எஸ், ஸோ கம்ப்ளீட்டாக அவங்க ஃபீலிங் டுவர்ட்ஸ் எப்படி இருக்குன்னா, கம்ப்ளீட்டாக வந்து இந்த பிரேக்கப் சுச்சுவேஷனை ஒரு எண்டுக்கு கொண்டு வரணும், ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்றத ஒரு ஃபீலிங் அவங்கள்ட்ட இருக்குது. ரொம்பவே வந்து அவங்களுக்கும் ஹார்ட் பிரேக் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப வந்து ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம், ஓகேவா? அவங்களுக்குமே வந்துட்டு அதிகமான ஹார்ட் பிரேக் இருக்குது, கொஞ்சம் மன குழப்பங்களும் இருக்குது. ஓகே, அப்பப்போ பேசணும்னு நினைக்கிறாங்க, ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்புறம் முடிய மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்குது. சிலருக்கு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனால் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அண்டு அந்த கம்யூனிகேஷன் பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணும் ஸ்பீடாக அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் தான் அவங்க இருக்காங்க. கிங் ஆஃப் வான்ஸும் இருக்குது. ஸோ ரொம்பவே உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக அகைன் அண்ட் அகைன் ஆக்ஷன் எடுக்கிறத பற்றி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உங்களை வந்துட்டு ஸ்பை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, நியூ பிகினிங் ரிலேட்டடாகவும் அவங்க அதிகமாக யோசிக்கிறாங்க. எந்த வழியை சூஸ் பண்ணுறது, எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்பை ஷேப்பாக சேஃபாக கொண்டு போகிறது அப்படின்றத யோசிக்கிறாங்க. ஓகே, அண்டு பாஸ்டெல்லாம் விட்டுட்டு வேறு ஆங்கிளில் அவங்க பிரச்சனைகளை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அண்டு பிரச்சனைகளெல்லாம் முடிஞ்ச ஒரு ஸ்மூத்தாக போகணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு எனர்ஜியாக தெரியுது. ஓகே, So உங்களை உங்களை கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்றது அவங்க தீவிரமான ஆர்வமாக இருக்குது அவங்களுக்கு. கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்துட்டு அவங்க எமோஷ்னலி டிட்டாச்சாக காட்டிகிட்டு இருக்கலாம். பட் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம் கோபம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் ஒரு உங்கள் மேலே ஒரு அடிக்ஷன் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அவங்கள சுற்றி இருக்கிற தேர்ட் பார்ட்டிஸ் வந்து அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ what else, அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். What is this moon card? I want one card for this. Judgement. அதுதான் ஒரு அவங்களா ஏதோ ஒன்று ஜட்ஜ் பண்ணிவிட்டு குழப்பிட்டே இருக்கிறாங்க. சரியானதை ஜட்ஜ் பண்ண முடியல அவங்களால. ஓகேவா? So nine of cups. But அவங்களுடைய விருப்பம் எல்லாமே வந்து கம்யூனிகேட் பண்ணணும், ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு விருப்பமாக இருக்குது. Two of swords. But அதுக்கான வழி தெரியாமல் வந்து எப்படி ஆக்ஷன் எடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு புரியல. என்ன செய்யணும் அப்படின்றதே தெரியல அப்படின்ற மாதிரி இருக்காங்க. Again I am getting six of swords. Okay, so இந்த ஹார்ட் பிரேக்கு இதுலேருந்து விடுபட்டு இந்த ஒரு சேஃபாக இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துகிட்டு போகணும், லவ் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபைன், ஸ்ட்ரென்த்து, பொறுமையாக இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஹெரஃபன். ஸோ அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு பயம், இந்த பயம் இல்லைன்னா அவங்கள சுற்றி யார் அவங்கள ஏமாற்றிட்டு இருக்காங்க, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன ஒரு ஏமாற்று வேலை நடந்தது ஒரு சிலருக்கு, அதை பற்றின நாலேஜ் அவங்களுக்கு வந்து வந்திருக்குது. ஸோ சரியான விஷயத்தை ஆனால் ஆக்ஷன் எடுக்கிறதுல ஒரு பயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் சிச்சுவேஷனை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, சிச்சுவேஷனை பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உண்மையை யாரோ ஒரு சிலர் மறைக்கலாம் அவங்கள்ட்ட, அவங்கள ஏமாற்றிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது அவங்கள சுற்றி. Okay, so what is this seven of swords? ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸும் இருக்கலாம். ஓகே, மேரேஜை பற்றின ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க அப்படின்றத தான் பார்க்க முடியுது. ஒரு கமிட்மெண்ட்டில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது அவங்களுடைய இது எனர்ஜி, ஃபீலிங்ஸ். ஸோ அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க, பொறுமையாக வந்து வெயிட் பண்ணி எது சரியோ அந்த சரியான டைம் வரட்டும், இல்லைன்னா சரியானது என்னவோ அதை வந்து அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வெயிட்டிங் எனர்ஜியில் தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது, ஓகேவா? So I hope this may be helpful for you for the for the time being, சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு அவங்களுடைய கரண்ட் ஃபீலிங்ஸாக இருக்குது. Okay, so let's see. I'll meet you in my next video. Thank you for watching. Take care. Bye bye.